ஜீ தமிழில் வந்து இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு வர சீரியல் தான் கார்த்திகை தீபம் சீரியல். இப்போ பார்த்தோம்னா நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் சீசன் ஒன்ல வந்து ஆர்த்திகா வந்து தீபாங்கிற பேரில் வந்து கார்த்திக்கு வந்து ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. ஸோ சீசன் ஒன்னை முடிச்சுட்டு இப்போ சீசன் டூவில் வந்து வைஷ்ணவிங்கிற ரேவதியை வந்து கார்த்திக்கு ஜோடியாக நடிக்க வச்சிருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா கார்த்திகை தீபம் வந்து எப்பவுமே டிஆர்பியில் ஃபர்ஸ்டாக இருக்குன்னே சொல்லலாம். இருந்தாலும் நம்ம கார்த்திக் தீபாவுக்கு கிடைச்ச வரவேற்பு கார்த்திக் ரேவதிக்கு கிடைக்கலன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம தீபா கார்த்தியோட கல்யாணம் நடக்கிறதுக்கு மிகப்பெரிய போராட்டங்களே நடந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா இப்போ ரேவதியோட கல்யாணம் நடக்கிறதுக்கு அவ்வளவா எந்த பிரச்சனையும் நடக்கல. ஆனா எதுக்காக இவ்வளோ ஜவ்வா இழுத்துட்டு போறாங்கன்னு தான் ஒண்ணுமே புரியலைங்க. சொல்ல போனா கத்திங்கிற மூவி எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த மூவில வர சீன் மாதிரி தான் கிட்டத்தட்ட நம்ம கார்த்திகை தீபம் சீசன் டூ இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதுல வந்து நம்ம ஹீரோயினா ஹீரோயினுக்கும் ஹீரோயினா அம்மாவுக்கும் ஹீரோ வந்து யாருன்னே தெரியாது. கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா தெரியும் அவங்க வந்து தன்னோட அண்ணன் பையனு. முக்கியமா நம்ம கார்த்திக் வந்து எப்படி இங்க வேலைக்காரனா நடிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் கத்தி மூவிலையும் அந்த ஹீரோ வேலைக்காரனா நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த சீனை தழுவிதான் இப்போ இந்த சீன்ல நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா இப்போ ஒரு விஷயத்த பார்த்தோம்னா நம்ம கார்த்திக்கும் வந்து ரேவதி மேல ஆசை இல்லை, ரேவதிக்கும் கார்த்திக் மேல ஆசை இல்லை. ஆனா கார்த்திகை தீபம் சீசன் டூல ஒருத்தங்க சைட்லயாச்சும் லவ் இருந்துச்சுங்க. அதாவது தீபாவுக்கும் கார்த்திக் மேல லவ் இருந்துச்சு. இங்க பார்த்தோம்னா கார்த்திக்கும் ரேவதி மேல லவ் இல்ல, ரேவதிக்கும் கார்த்திக் மேல லவ் இல்ல. அதுக்கப்புறமா எப்படியோ கார்த்திக் வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்ட போறாங்க. சோ அடுத்த கட்ட சீன் என்னவா இருக்க போகுது? நம்ம கார்த்திக் வந்து ரேவதியை காதலிப்பாங்களா, இல்ல ரேவதி வந்து கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து காதலிக்க ஆரம்பிப்பாங்களா? இதுதான் வந்து ட்விஸ்டா இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் மனசுலயும் காதலை கொண்டு வரத்துக்கும் கொஞ்ச நாளைக்கு ஜவ்வாளுக்குத்தான் போறாங்க. அது மட்டும் இல்லாம சாமுண்டீஸ்வரியே கார்த்தியை வந்து ரேவதி கழுத்துல தாலி கட் கட்ட சொல்லுவாங்க. கட்டுனதுக்கு அப்புறமா நம்ம பாட்டியை வந்து அந்த இடத்துல திமிரா பதில் சொல்லுவாங்க. இத்தனை நாளா பெருசா நீ பேசிட்டு இருந்தியே, என் குடும்பத்து கூட எந்த ஒரு உறவும் வச்சிருக்க கூடாதுன்னு, இன்னைக்கு உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டினதே என் பேராண்டி அப்படின்னு சொல்லி மஸ் பண்ணும் போதுதான் நம்ம ரேவதியும் கார்த்தியும் வந்து திரு நம்ம ரேவதியும் சாமுண்டீஸ்வரியும் வந்து திருதிரனும் முழிக்கவே ஆரம்பிப்பாங்க. இதுல இன்னொரு விஷயம்னா நம்ம சிவனாண்டியும் சந்திராவும் போட்ட திட்டம் வந்து கலாப்ஸ் ஆயிடும். இன்னொரு பக்கம் சந்திரா இதான் வாய்ப்புன்னு அப்படின்னுட்டு நான் இத்தனை காலமா இவனை பத்தி சொன்னனே கேட்டீங்களா அப்படின்னுட்டு கார்த்திக் தீபா நம்ம கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரையும் அந்த இடத்துலயே பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சோ எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஜவ்வா இழுத்துட்டு போறாங்கன்னு பார்க்கலாம்.